ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வீடியோவின் வழியாக உங்களை சந்திப்பதை குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதங்களின் மேசியாவை காண்போம் என்கிற தலைப்புல நாம கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று சங்கீதங்களை தியானித்தோம். அதற்கு இடையில ஒரு சிறிய கேப், ஒரு சில காரணங்களால் நமக்கு அதை தொடர முடியவில்லை. ஆண்டவருக்கு சித்தமானால் அதை இந்த பதிவிலிருந்து நாம் துவங்கலாம் என்று கர்த்தருக்குள் வாஞ்சிக்கிறோம். இன்றைக்கு நாம் நாற்பத்தி நான்காவது சங்கீதத்தை சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த சங்கீதத்தினுடைய தலைப்பு இவ்விதமாக வருகிறது: கோராகின் புத்திரரில் ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட மஸ்கீல் என்னும் சங்கீதம். பொதுவாக இந்த சங்கீதம் தாவீது எழுதியிருக்கலாம் என்று பலரும் நம்புகிறார்கள். இப்போ இந்த மஸ்கீல் என்கிற வார்த்தைக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு அர்த்தம். இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா இந்த சங்கீதத்தின் வழியாக மக்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய புத்திமதியை சொல்லக்கூடிய ஒரு சங்கீதம் என்கிற ஒரு அர்த்தத்தோடு வருகிறது. ஆனால் அதே நேரத்தில் இந்த சங்கீதத்தினுடைய உள்ளடக்கம், இது சொல்லக்கூடிய செய்தியை நீங்கள் கவனிச்சிங்கன்னா, இது ஒரு கடவுளை நோக்கி ஏறெடுக்கிற ஒரு விண்ணப்பம், ஒரு ஜெபம். அவர்களுடைய நிகழ்கால பிரச்சனையை புலம்பி வருத்தத்தோடு ஏக்கத்தோடு தன்னுடைய பாடுகளெல்லாம் ஆண்டவர்கிட்ட எடுத்து சொல்லி ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெபமாக, ஏதோ ஒரு யுத்தத்தில் தோல்வி அடைந்து அந்த தோல்வியில் துவண்டு போய் தேவனை நோக்கி ஊக்கமாய் செய்யக்கூடிய ஒரு ஜெபம் போல இந்த ஜெபம் வருகிறது. அப்ப இந்த சங்கீதத்தில் இருக்கக்கூடிய பொருள் அடக்கத்தை மையமாக வைத்து ஒரு சிலர் இந்த சங்கீதம் இஸ்ரவேலர் சிறையிருப்பு காலத்துல இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கணும். இன்னும் ஒரு சிலர் சொல்றாங்க இந்த மக்கபேயு அவருடைய காலங்களில் இந்த சங்கீதம் எழுதப்பட்டிருக்கணும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. வேறு சிலரோ இல்லை, இஸ்ரேல் மோனார்கி அவங்க தாவீது காலகட்டத்தில் இருந்த ஒரு துக்கமான சூழல்ல இதை எழுதியிருக்கலாம் என்று பலரும் சொல்லுகிறார்கள். ஓகே, அது இருக்கட்டும். இப்போ இந்த சங்கீதம் என்ன சொல்லுகிறது அதை தான் நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். நம்முடைய தெளிவுக்காக இந்த சங்கீதத்தை நம்ம மூன்று பிரிவுகளாக பிரிக்க போகிறோம். முதல் எட்டு வசனங்கள் ஆண்டவருடைய கடந்த கால நடத்துதல். அந்த நடத்துதலை எங்கள் பிதாக்கள், எங்களுக்கு முன் சென்ற எங்கள் பிதாக்கள், நீர் எங்களை எப்படி நடத்தினீர், எங்களுடைய கடந்த கால நடத்துதல் எப்படி இருந்துச்சு, இன்றைக்கும் எங்களுக்கு நீர் தருகிற வெற்றி, அதை பத்தினதான ஒரு அறிக்கையை சொல்றாரு. ஒன்பதாவது வசனத்திலிருந்து இருபத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும் அவங்களுக்கு இப்ப இருக்கிற பிரச்சனை, அந்த பிரச்சனையை குறித்து ஆண்டவரிடத்துல புலம்புகிறார்.
கடைசியா இருபத்தி மூணாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஆறாவது வசனம் வரைக்கும், ஆண்டவரே நீர் எழும்பி எங்களுக்கு ஒத்தாசை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஜெபத்துல ஆண்டு ஆண்டுடைய சமூகத்துல இந்த ஜெபத்தை ஏறெடுத்து இந்த சங்கீதத்தை நிறைவு செய்கிறார். இதுல குறிப்பா அந்த ரெண்டாவது பகுதி அவருடைய புலம்பல், அந்த புலம்பலை பார்த்து மார்ட்டின் லூத்தர் இது சங்கீதக்காரனுடைய சிலுவை பாதை என்கிற வடிவுல இந்த வார்த்தை சொல். ஏன்னு சொன்னா இந்த ரெண்டாவது பகுதியில சொல்லக்கூடிய சில வார்த்தைகளை நான் அந்த பகுதிக்கு போகும்போது நான் உங்களுக்கு சொல்லுவேன், நீங்க புரிஞ்சுக்கிடுவீங்க. இயேசுவுக்கு நேர்ந்த அதே காரியங்கள் இங்கே சொல்லுகிறது போல இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. சரி, இப்ப மொத பகுதி என்ன சொல்லுகிறது? முதல் எட்டு வசனங்கள். முதல் வசனம் ரொம்ப அழகான வசனம். தேவனே, எங்கள் பிதாக்களுடைய நாட்களாகிய பூர்வ நாட்களில் நீ நடப்பித்த கிரியைகளை அவர்கள் எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள், அவைகளை எங்கள் காதுகளால் கேட்டோம். இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். பழைய ஏற்பாட்டில் நீங்க எல்லா பண்டிகையிலும் எடுத்து பாருங்க, பஸ்காவா இருக்கட்டும், மற்ற எந்த பண்டிகையில எடுத்துக்கோ பார்த்துங்க, இந்த பண்டிகைகள் அனைத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஆண்டவர் இந்த ஜனங்களுக்கு எதை செய்தாரோ அதை பின் சந்ததி நினைவு கூற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பண்டிகைகள் எல்லாம். அது மட்டும் இல்லாம உபாகம புஸ்தகத்துல நீங்க வாசித்தீங்கன்னா அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, நீ இந்த வேத வசனத்தை நீ உன் வீட்டுல உட்கார்ந்து இருக்கும் போது உன் பிள்ளைகளோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ இன்றைக்கு கிறிஸ்தவர்களா இருக்கக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான கடமை என்னன்னா, உங்களை ஆண்டவர் எப்படி நடத்துகிறார் அப்படிங்கிறத உங்க பிள்ளைகளோட நீங்க ஷேர் பண்ணணும். குடும்பமா உட்கார்ந்து கர்த்தர் நம்ம எப்படி நடத்துறாரு, என்ன எப்படி ஆண்டவர் ரட்சித்தாரு, இன்னைக்கு என் வாழ்க்கை எப்படி நடந்துட்டு இருக்கு, நம்ம குடும்பத்தினுடைய சூழல் என்ன, நம்ம குடும்ப சூழல்ல ஆண்டவர் நமக்கு எப்படி இருக்கிறார், இதை நம்ம பிள்ளைகளுக்கு அன்றாடம் சொல்லி கொடுக்க வேண்டும். எனக்கு இருக்கிற காலகட்டத்துல நமக்கு அதுக்கெல்லாம் நேரம் இருக்கிற மாதிரி தெரியல. எல்லோரும் இன்னைக்கு சோசியல் மீடியாவுனுடைய காலம், அதனால அவரவருக்கு அவர்கள் வேலை போக அவங்களுக்குன்னு ஒரு ப்ரைவேட்டாக அவங்க மொபைலோட இருக்கிற நேரமே போதாது என்கிற நிலை இருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே குடும்பத்தினுடைய நோக்கம் என்னன்னா, அந்த குடும்பத்துல தேவன் நமக்கு எப்படிப்பட்டவராக இருக்கிறார் அப்படிங்கிறத ஷேர் பண்ண, குடும்பமாய் தேவனுடைய நன்மை அனுபவிக்க, அவர்களுடைய வாழ்வு, அதாவது சமுதாயத்தினுடைய ஃபர்ஸ்ட் இன்ஸ்டிடியூஷன் அல்லது சமுதாயத்தினுடைய முதல் பள்ளிக்கூடம் என்பது குடும்பம்தான். அப்ப அந்த குடும்பம் ஆசீர்வாதமா இருப்பதற்கான வழி என்ன? அந்த குடும்பம் சமுதாயத்திற்கே கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய நிலையில இருக்கிறணும் அப்படின்னு சொன்னா ஸ்டார்டிங் என்ன செய்யணும்னு கேட்டா, குடும்பத்திலே கர்த்தரை உயர்த்த வேண்டும். அவர்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள். இன்னைக்கு கேள்வி என்னன்னா, நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய நன்மைகளை அறிவிக்கிறோமா, இல்லை அவர்கள் எதுவுமே தெரியாம வளர்ந்து கொண்டிருக்கிறார்களா? சரி, இப்போ இந்த பகுதியில நான் சுருக்கமா சொல்றேன். ஆண்டவர் இவர்களுக்கு கொடுத்த வெற்றி, அதாவது யோசுவாவின் காலத்துல எப்படி இவர்களுக்கு ஆண்டவர் வெற்றி கொடுத்தார் என்பதெல்லாம் சொல்றார். சொல்லிட்டு அப்போ மாத்திரமல்ல, நீர் இன்றைக்கும் எங்களுக்கு நீர்தான் ரட்சிப்பை கட்டளையிட வேண்டும், ஏன்னா நீர்தான் எங்களுடைய ராஜா. நான்காவது வசனம், தேவனே நீரே என் ராஜா, யாக்கோபுக்கு ரட்சிப்பை கட்டளையிடும். ரொம்ப அழகான வசனம். உம்முடைய பலம் கொண்டுதான் நாங்கள் எங்கள் சத்துருக்களை மேற்கொள்ள முடியும். தேவனுக்குள்ளதான் நாங்கள் நித்தமும் மேன்மை பாராட்டுவோம். நீர் அருளுகிற வெற்றி நிமித்தம் நாங்கள் உம்மை என்றென்றும் துதிப்போம். இது முதல் பகுதி. இப்ப ரெண்டாவது பகுதிக்கு வரோம். ரெண்டாவது பகுதியில் என்ன சொல்றாரு? ஆண்டவரே, நீர் எங்களை தள்ளி விட்டீர், எங்க சேனைகளோடு நீர் போகவில்லை, இன்றைக்கு நாங்கள் தோல்வி முகத்தோடு இருக்கிறோம், நாங்கள் நெருக்கப்படுகிறோம், சத்துருவுக்கு புறமுதுகு காட்டி நாங்கள் ஓடுகிற நிலை வந்து விட்டது, எங்களை நீர் இலவசமா விற்று போட்டீர், நாங்க நிந்தையா இருக்கிறோம், பரியாசமா இருக்கிறோம், பழமொழியாய் இருக்கிறோம், நிந்தித்து தூஷிக்கப்படுகிறோம், வெட்கம் எங்கள் முகத்தை மூடி இருக்கிறது. இதை தான் நான் சொன்னேன். இந்த வார்த்தைகள் அனைத்தும் இயேசு கிறிஸ்து சிலுவையை சந்திக்கும் பொழுது அவருக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள். அவர் சிலுவையில தொங்கி கொண்டிருக்கும் போது பரிசேயர்கள் சொன்னார்கள், நீ தேவனுடைய குமாரனே ஆனால் சிலுவையை விட்டு இறங்கி வா, அப்போ நாங்க உன்னை விசுவாசிப்போம். அவரை கேலி செஞ்சாங்க, முகத்துல காரி உமிழ்ந்தாங்க, துப்பினார்கள். வழியிலே நடந்து போகிறவர்கள் கூட தலையை துலுக்கி மற்றவர்களை ரட்சித்தான் இவன், தன்னைத்தானே ரட்சித்து கொள்ளட்டும் என்றெல்லாம் இகழ்ந்தார்கள். அநேகருடைய இகழ்ச்சி அவருக்கு வந்தது. ஆனா அவர் அந்த இகழ்ச்சியை சந்தித்தது எதற்காக நமக்கு தெரியும். அவர் அந்த இகழ்ச்சியை எதிர்கொண்டது நமக்காக.
இன்றைக்கு நாம் பாவம் இல்லாமல் தேவனோடு அந்த உறவில, அவரோடு இருக்கிற சமாதானத்துல, அவர் தருளுக தருகிற ரட்சணியத்தின் சந்தோஷத்துல நாம இருப்பதற்கு காரணம், நான் அடிக்கப்பட வேண்டிய இடத்தில், நான் பழிக்கும் இழிச்சொல்லுக்கும் ஆளாக வேண்டிய இடத்தில் எனக்காக என் ஆண்டவர் அந்த பழிச்சொல்லையும் இழிச்சொல்லையும் ஏற்றுக்கொண்டார். ஆண்டவருடைய ரட்சணியத்தை எண்ணி நீங்கள் ஆண்டவருக்கு அனுதினம் நன்றி செலுத்துகிறீர்களா? நிச்சயமா இதை செய்யணும். சரி, இப்போ அவர் சொல்றாரு, எங்களுடைய ஆபத்து காலம், இந்த ஆபத்து காலத்துல நீர் எங்களை காப்பாற்றவில்லை. நாங்கள் அடிமைகளாக்கப்படுகிற நிலைமை, நாங்கள் விற்று போடப்படுகிற நிலைமை, தோல்வி முகத்துல துவண்டு போயிருக்கிற நிலைமை, இவ்வளவு மோசமான நிலைமையில நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் தூஷிக்கப்படுகிறோம். வெட்கத்தினால் எங்களுடைய முகத்தை மூடக்கூடிய நிலைமை எங்களுக்கு இருக்கிறது. இது எப்ப எங்களுக்கு நடக்கு? இதுதான் ஒரு பியூட்டி. பதினேழாவது வசனத்துல இருந்து இருபத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும் சொல்றாரு, நாங்க உம்முடைய வழியில நடந்து கொண்டிருக்கும் பொழுது எங்களுக்கு இந்த பிரச்சனை நடக்கு. இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும். பழைய ஏற்பாட்டுல அநேகருக்கு இருந்த ஒரு ஒரு நெருடல், ஒரு கேள்வி இது. The problem of evil, தீமையினுடைய பிரச்சனை. அதாவது அநேகர் என்ன நம்புகிறார்கள் அப்படின்னா, நான் கர்த்தரை சார்ந்து கர்த்தருடைய வழியில நான் நடந்தேன்னா எனக்கு எப்பவும் நல்லதே தான் நடக்கும். ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார், என்னை உயர்த்தவே உயர்த்துவார், நான் கீழாகாமல் மேலாவேன், நான் வாளாகாமல் தலையாவேன். இதுதான் பொதுவாக எல்லாரும் நம்பக்கூடிய ஒரு காரியம். இது காமனா உண்மையும் கூட. இது நம்ம பொய்ன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஆனால்ங்கிற வார்த்தைக்கு ரொம்ப வேல்யூ இருக்கு. ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஆண்டவர் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை பயணத்தை வைத்திருக்கிறார். பக்தன் யோபுவை பாருங்கள். அவருடைய வாழ்வில அவர் கர்த்தருக்கு உண்மையாய் இருந்தார். ஆனால் அவர் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதா இருந்துச்சு. அவர் அந்த தீமையை எவ்வாறு எதிர்கொண்டார், இதுதான் முக்கியம். ஆகவே இன்றைக்கு நீங்க கர்த்தருக்குள் இருந்தும் சில நேரங்களில் தீமையை அனுபவிக்கிறது போல, சில நேரங்கள்ல உங்களுக்கு நீங்களே கேள்வி கேட்கிற மாதிரி, நான் நல்லா தானே இருக்கிறேன், நான் ஆண்டவருக்கு அடுத்த காரியத்துல உண்மையா தானே இருக்கிறேன், அப்படி இருந்தும் ஏன் எனக்கு இந்த நிலைமை வருதுன்னு கேட்குறீங்களா? நீங்க தனியாள் இல்லை. உங்களை மாதிரி நூற்று கணக்கில், ஆயிரக்கணக்கில், லட்சக்கணக்கில் பக்தர்கள் கேட்டிருக்கிறார்கள். அநேக நேரங்களில் இது நம்முடைய விசுவாசத்தில் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பரீட்சைன்னு சொல்லலாம்.
நாங்க உம்மை மறக்கல, அந்நிய தெய்வத்தை நோக்கி பார்க்கல, ஆனாலும் எங்களுக்கு பிரச்சனை இருக்குதே. அதைத்தான் பக்தன் கேட்கிறான். அதுல ஒரு முக்கியமான வார்த்தை, இதை அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர்ல இந்த வசனத்தை எடுத்து சொல்றார். இருபத்தி ரெண்டாவது வசனம், உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம். இதுலயே முந்தின புலம்பல்ல அவர் என்ன சொல்றாரு, நீர் வந்து இந்த ஆடை கசாப்பு கடையில அடிக்கிறதுக்கு வளர்க்கறது மாதிரியே எங்களை நீர் ஒப்பு கொடுத்துட்டீர். ரொம்ப பயங்கரமான வார்த்தை. இங்க சொல்றாரு, உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படுகிற ஆடுகளை போல எண்ணப்படுகிறோம். பவுல் இதை எடுத்து எப்படி எழுதுறாரு தெரியுமா? இந்த மாதிரி எங்களுக்கு நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? அதை சொல்லி முடிக்கும்போது சொல்றாரு, இது எதுவும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிக்காது என்று நிச்சயித்திருக்கிறோம். இன்னைக்கு உங்களுக்கு முன்னால் அந்த சவாலை வைக்கிறேன். அதாவது நான் ஆண்டுடைய பிள்ளையா இருக்கிறதுனால எனக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கணும் அப்படிங்கிற டிமாண்ட் நம்ம வைக்கிறத விட்டுட்டு, நான் இன்னைக்கு ஆண்டுடைய பிள்ளையா இருப்பதற்கு என்னில் எந்த தகுதியும் இல்லை, தகுதி இல்லாம அவர் என்னை தெரிந்தெடுத்தார். அப்போ நானு இனியும் எந்த ஒரு டிமாண்டையும் அவருக்கு முன்னால் வைக்க முடியாது. மாறா அவர் என்னை தகுதியில்லாத நிலையிலிருந்து என்னை தகுதிப்படுத்தி இருப்பார்னு சொன்னா, இன்னைக்கு எனக்கு இருக்கக்கூடிய சவால்கள் அற்பமானவைகள். இந்த சவால்களை எதிர்கொள்ளுகிறதற்கு அவரே எனக்கு பலன் தருவார். எனக்கானது என்ன நடக்கணும்னு சொல்லி நான் டிசைட் பண்ண வேண்டியதில்லை. அவர் எனக்காக எதை டிசைட் பண்ணினாலும் அதில் நான் நடக்க என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லுவீங்கன்னு சொன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கை சமாதானம் நிரம்பினதா இருக்கும், தெய்வத்துக்கு மகிமையை கொண்டு வர்றதா இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. சரி, கடைசியா அந்த இருபத்தி மூணாவது வசனத்துல இருந்து இருபத்தி ஆறாவது வசனம் வரைக்கும் அவர் புலம்பி ஜெபிக்கிறார். ஆண்டவரே, ஏன் தூங்கிக்கிட்டு இருக்கிறீரு? கொஞ்சம் விழித்து கொள்ளும், எழுந்தருளும், எங்களை தள்ளிராதிரும். ஏன் முகத்தை மறைச்சிருக்கிறீரு? எங்க சிறுமையையும் நெருக்கத்தையும் ஏன் மறந்துட்டீரு? பாரும், எங்க ஜீவன் புழுதி வரைக்கும் தாழ்ந்து கிடக்கு, என் வயிறு தரையோட ஒட்டி கிடக்கு. என்ன செய்யணும்? எங்களுக்கு ஒத்தாசையாக எழுந்தருளும், உம்முடைய கிருபை நிமித்தம் எங்களை மீட்டு விடும்.
ரொம்ப அழகான வசனம், எங்களுக்கு ஒத்தாசையாக எழுந்தருளும். பிரியமானவர்களே, சில நேரத்துல ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில கிரியை செய்யாது போல தெரியுதா உங்களுக்கு? அவர் உண்மையிலே முழிச்சுதான் இருக்கிறாரா? தூங்கிட்டாரா? அவர் என்னை பார்க்குறாரா பார்க்கலையா அப்படின்லாம் உங்களுக்கு கேள்வி இருக்கா? கவலைப்படாதீங்க, உங்களை அவர் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. அவருடைய முழு கவனமும் உங்க மேல இருக்கு. ஏன் தெரியுமா? உங்களுக்காக தம்முடைய குமாரனையே கொடுத்தவர். அவரோடு கூட மற்ற எல்லா காரியத்தையும் பார்க்கறதுக்கு குறை வச்சிருவாரா என்ன? நிச்சயமா இல்லை. அவர் உங்க மேல கவனமாக தான் இருக்கிறாரு. உங்களுக்கு எப்பொழுதும் அவர் ஒத்தாசையா இருப்பார். அதைத்தான் அவர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்க கூட இருக்கிறேன்னு வாக்கு பண்ணியிருக்கிறாரு. உம்முடைய கிருபை நிமித்தம் எங்களை மீட்டு விடும். நமக்கு தெரியும், கிருபையினால தான் நாம் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த கிருபை தான் நம்மளை கடைசி வரைக்கும் கரை சேர்க்கும். God bless you.